Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற rajaputhiran படத்தோட விமர்சனம். rajaputhiran பிரபு வெற்றி இருவரும் இணைந்து நடத்திருக்க படம் தான் rajaputhiran. இதுல ராஜா பிரபு, புத்திரன் வெற்றி அப்படிங்கிறது நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, களம் ராமநாதபுரம் 1965. சின்ன பையனா ஹீரோ. அவர் தண்ணீர்ல போயிட்டானோன்னு அப்படியே நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துடுறாரு பிரபு. அப்படி புள்ள மேல பாசம் குட்டி வளர்க்குறவரு திருப்பி வந்து அப்பா நான் இருக்கேன்பா அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு போன உயிர் திரும்பி வருது. பிள்ளைய வேலை வெட்டிக்கு அனுப்பாம பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்க்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பெரிய வீடு, நிலம் புலம்லாம் இருந்தாலும் தண்ணீர் இல்லாம பஞ்சம். அப்போ அப்பாவுக்கு உதவியா தான் ஏதாவது வேலைக்கு போனா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாப்புல ஹீரோ. நான் அப்பாவுக்கு தெரியாம வேலைக்கு போகணும். ஏன்னா இப்போ ஹீரோ யாராவது வேலைக்கு கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தாலே அடிச்சு விரட்டுறாரு பிரபு. என் புள்ள ராஜாவோட புள்ளடா, ராஜபுத்திரன்டா, யாரா வேலைக்கு கூப்பிட்டீங்க அப்படின்ட்டு. இப்போ ஹீரோ அப்பாவுக்கு தெரியாம பார்க்கணும் வேலை அப்படின்னா, அப்போ ஒரு வேலை அவருக்கு வந்து ஃப்ரெண்டுங்க மூலயமா கிடைக்குது. அப்பாவுக்கு தெரியாம அப்பப்போ போயிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட போஸ்ட்மேன் உத்தியோகம் மாதிரி. ஆனா இல்லீகலான போஸ்ட்மேன் உத்தியோகம். ஆமா, ராமநாதபுரம் கதைக்களம். அந்த காலத்துலலாம் இந்த 90ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பணக்காரர்கிட்ட வெளிநாட்டுல இருக்கிறவங்க பணம் வந்து சேர்ந்துரும். அவங்க ஒருத்தர் ஏஜென்ட் மாதிரி வச்சிருந்து அதான் உண்டியல். அவங்க மூலியமா ஊர்ல இருக்கிற அந்த யார் வீட்டுக்கு பணம் போகணுமோ அவங்க வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையில அதை ஒரு பெரிய ஒரு தொழிலாவே பண்றாங்க அந்த ராமநாதபுரம் பகுதியில. அந்த ஏரியாவில் நிறைய பேர் ஃபாரின் போயிருப்பாங்க, இந்த மாதிரி கதை நடந்திருக்கலாம். ஸோ அந்த வேலைக்கு போறாரு ஹீரோ. அங்க முதலாளியா இருக்கிற அந்த லிங்காங்கிற கோமல் குமார், அவர் என்னன்னா ரொம்ப கோபகுமாரா இருக்கிறாரு. யாராவது ஏதாவது பணத்தை தொலைச்சிட்டு வந்தா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாரு. அவருக்கு கீழே கையால மீசங்கிற கேரக்டர்ல நம்ம லிவிங்ஸ்டன். இப்போ ஹீரோ சின்ன சின்னதா கரெக்டா பணத்தை செலுத்தி தன்னை ஒரு ட்ரிப் அடிச்சு புடுங்க வந்தவங்கள்ட்ட இருந்து பணத்தை மீட்டு கொண்டு போய் கொடுக்க வேண்டிய கொடுத்துட்டு வந்து இது பண்றதை பார்த்துட்டு ஹீரோக்குள்ள பெரிய பணம் எடுத்துட்டு போற பொறுப்பெல்லாம் இந்த லிங்கா கொடுக்குறாப்புல. இதுல லிவிங்ஸ்டன் விருப்பம் இல்லாத மாதிரி காமிச்சுக்கிறாரு. ஒரு நாள் இவர் எடுத்துட்டு போற பணம் காதலியோட, ஆமா ஹீரோக்கு ஒரு காதலி இருக்கு, கதையே காதலி கிட்ட இருந்து தான் தொடங்கும். ஆமா, ஒரு பெண் ஒரு பெரிய கணத்துல ஒரு பெரிய மனிதனை வெட்டி சாப்பா, ஒரு சிறுவன் மாதிரி ஒருத்தரோட துணையோட. ஏன் வெட்டி சாக்கிறா என்னங்கிறதுலதான் கதை தொடங்கும். 1965 இந்த பட்டாங்கிறது தான் வெற்றியோட கேரக்டர் நேம். இப்படி பிரபு அப்பா அப்படிங்கிறது செல்லையாங்கிற கேரக்டர் அப்படின்னு சொல்லி இப்போ ஹீரோயினை துரத்தி துரத்தி காதலிப்பாரு. அது பூ வைக்க என்னென்னமோ பண்ணோம். அந்த பொண்ணு மேல வெற்றிக்கு மட்டும் இல்லை, பாக்குற ரசிகர்களான நமக்கும் காதல் ஏற்படுற அளவுக்கு ஒரு சாமிங்க. நம்ம ஊர்ல கிராமத்து தேவதைகள் இருப்பாங்க இல்லையா, அந்த லுக்ல. இந்த படத்துல என்ன பெரிய பியூட்டின்னா, ஹீரோ அவருக்கு லுங்கி, அதாவது கைலின்னு சொல்லுவோம் இல்லையா, லுங்கி, அதாவது மூட்டின கட்டம் போட்ட வேட்டின்னே வச்சுக்கோங்களேன், கைலி.
சட்டை, ஹீரோயினுக்கு பாவாடை தாவணி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு லொக்கேஷன், இப்படி ஒரு கிராமம், இப்படி ஒரு கிராமத்து மனங்கமழும் நாயகன் நாயகன் படைப்பு, நாயகன் நாயகி படைப்பெல்லாம் பார்த்ததே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது ரொம்ப நேர்த்தியாகவும் எடுத்திருக்கிறார் அந்த படத்தோட இயக்குனர். இப்போ அந்த ஹீரோயின் என்னன்னா ஒரு காதல். பஸ்ல ரெண்டு பேரும் மை மருந்து இருக்கிறப்போ ஒருத்தன் பிளான் பண்ணி உங்கள்கிட்ட பணத்தை அடிச்சுட்டு போயிடுவான். அவன் யாரு அப்படின்னா ஹீரோயினுக்கு மட்டும் ஒருத்தன் அவன் முகம் நல்லா அடையாளம் இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் டைரக்டர் கோட்டை விட்டுருப்பாரு. அந்த காணாம போன படத்தை தேடுறேன்னு சொல்லி ஹீரோ ஹீரோயினும் கொஞ்சம் சுத்திட்டு இருப்பாங்க. ஏன் பணம் தான் உங்க கையில இருந்து ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான்னு தெரியுது, அது பின்னாடி வரும் சீன்ல, அப்புறம் ஏன் அவனை தேடி சுத்திட்டு இருக்கீங்கன்ற கேள்வி நமக்கு வந்தது. ஒருவேளை டைரக்டரும் நம்மள மாதிரியே ஹீரோயினோட அழகுல மயங்கி இருந்தாரோ தெரியல, இந்த விஷயம் குறிப்பண்ணல. ஆனா வந்து ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் தேடுவாங்க. அப்புறம் ஹீரோயின் சொல்லுவாங்க, தெய்வனை நான் வந்து அன்னைக்கு பஸ்ல பார்த்தேன், இவன் தான் என் கையில இருந்து பூக்கூடையை வாங்கி பூ அந்த தட்டி மாதிரி இருக்கும் அதை வாங்கிடணும், அதுலதான் பணம் இருந்தது அப்படின்னா. இத்தனைக்கும் பணம் இவங்கள்ட்ட அந்த பை கிடைக்கும், அதுல வெள்ளை பேப்பரா இருக்கும். அப்புறம் பணத்தை தொலைச்சுதான் பைய தேடிட்டு இருப்பாரு ஹீரோ. இது மட்டும் கொஞ்சம் நெருடலா இருந்தது. கடைசியில அந்த பணத்தை யார் இவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிச்சது, வெற்றிகிட்ட மட்டும் அந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்களா, இன்னும் பல இந்த உண்டியல் போஸ்ட்மேன்கள்ட்ட வந்து கொள்ளையடிக்குதா, அந்த குரூப் யாரு அப்படின்னு வெற்றியும் ஆராய்ச்சியில இறங்குவாரு. அவருக்கு பிரபுவும் உதவுவாரு. ஏன்னா வீட்டு பத்திரத்தையே அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க கொண்டு போய் இந்த லிங்கா குரூப்பு கிட்ட கெடு கொடுப்பாரு, இவ்வளவு நாளுக்குள்ளார நீ இந்த இழந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்ட்டு. அப்ப வெற்றி என்ன பண்ணுவாப்லன்னா யார் என்னன்னா அவருக்கு எல்லாமே அதுவா வந்து அமையும். வில்லன்களை கூண்டோட கைலாசம் அனுப்ப நினைப்பாரு. அதுல வெற்றி பெற்றாரா வெற்றி, அதுக்கு பிரபு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்தாரு அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் ஒரு சொல்லி கிளைமாக்ஸ்ல ஒரு எதிர்பாராத ட்விஸ்டையும் வச்சிருக்காங்க. அது ஒரு விதத்துல பார்த்தா படத்துக்கு பெரிய பலம்னு சொல்லலாம், ஒரு விதத்துல பலவீனம்னு சொல்லலாம். இறுதியில ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு வில்லன்களால ஏதோ ஒரு சம்பவம் நிகழும் இல்லையா, என்ன நடந்தது எது நடந்தது பாத்தீங்க. வெற்றி காதலிய வெற்றிகரமா கைப்பிடிச்சாரா, இந்த வில்லன் கும்பல கைலாசம் அனுப்புனாரா, கைதிகளாக்குனாரா அப்படிங்கிறது வேற லெவல்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எதிர்பார்க்காத ஒரு கிளைமாக்ஸு. அதுவும் அந்த கணத்துக்குள்ளார பெரிய மனிதனை வந்து அமுக்கி ஹீரோயின் ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கிற ஆளோட உதவியோட அறுத்து கொள்றதெல்லாம் வேற லெவல்ல ஓப்பனிங்ல இருந்தே உங்களை வந்து ஒரு பெப்பேத்தியே கொண்டு போவோம் அந்த படம். அது யாரு என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த படத்துல பிரபு மாதிரியே ஆர் உதயகுமார் ஒரு வில்லனா, அதாவது இந்த லிங்கா ஒரு வில்லன், வில்லனுக்கே வில்லனா இருப்பாரு நம்ம ஆர் உதயகுமார். எஜமான், சின்ன கவுண்டர் படங்களோட இயக்குனர். இந்த படத்துல ஒரு நல்ல கேரக்டர். இப்ப சமீபமா நிறைய படங்கள்ல கருடன் இந்த மாதிரி படங்கள்லாம் நல்லா நல்ல கேரக்டர் பண்றாரு, இதுலையும் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இந்த படத்தோட ப்ரொடியூசர் KM Savi அவரும் 1-2 சீன்ல வந்துட்டு ஒரு பாட்டுக்கும் ஆட்டம் போடுறாரு. உண்மையா வேற லெவல்ல ஒரு ஒரு படத்தை எடுத்திருக்கிறாங்க. அது வந்து உண்மையாக பாராட்டணும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கிராமிய மனம் கமழ ஒரு படம் வந்திருக்குது. ஆகாசம் தொட்டாச்சு அச்சம் ஞானம் விட்டாச்சுன்னு ஒரு பாட்டு. அப்புறம் இன்னொரு குத்து சாங்கு, உம்மா தர அம்மா அவரியான்னு ஒரு குத்து சாங்கு. அதுக்கு தான் அந்த ப்ரொடியூசர் இந்த தம்பி ஆடி இருக்கிறாப்புல, அந்த படத்தோட ப்ரொடியூசர். எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் வந்து KM Sharif, T Farooq, K Kodarsha அப்படி 3 தயாரிப்பாளர்கள். அதில் KM Sharif தான் மெயின் தயாரிப்பாளர், மற்ற 2 பேரும் இணை தயாரிப்பாளர்கள். அப்பா வந்து பையனை, அதாவது இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து KM Sharif, அவர் பையன் புத்திரன். அப்பா வந்து கே கோதர்ஷா, அவர் வந்து ராஜா வந்து பையனை ராஜாவாக்க முயன்றிருக்கிறாரு. உண்மையாக அதை பாராட்டணும். அது மாதிரி இந்த படத்துக்கு மகா கந்தன் தான் இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறாரு. வேற லெவலில் இயக்கி இருக்கிறாரு. பாட்டெல்லாம் வேற லெவலில் இருக்குது. இந்த படத்தை சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சக்தி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அது ஒன்று போதும் இந்த படத்தோட வெற்றியை வந்து நிர்ணயிக்கிறதுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெற்றிக்கு ஒரு வித்தியாசமான வெற்றி படமா இந்த படம் அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை எந்த அளவுக்கு விளம்பரம் பண்ணி இந்த படக்குழுவினர் இது பண்றாங்க அப்படிங்கிறது அவங்களோட கையில தான் இருக்குது. பிரபு ஆகட்டும், லிவிங்ஸ்டன் ஆகட்டும், மன்சூர் அலிகான் ஒரு வட்டி தொழில் செய்கிறவராக வர்றாரு, அந்த கோமல் குமார் ஆகட்டும், எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இது இல்லாம இந்த படத்துல வந்து அந்த ஹீரோயின் பூச்செண்டுங்கிற கேரக்டர்ல கிருஷ்ணபிரியா, நான் ஏற்கனவே சொன்ன ஆரி உதயகுமார் பெருமாளுங்கிற அந்த கேரக்டர்ல அம்சமா நடிச்சிருக்கிறாரு. என்ன ஒண்ணு, அவரோட விக்கு கொஞ்சம் பொருந்தாம இருக்குது. அதை ஏன் இயக்குனர் கவனிக்கலங்கிறது தெரியல. அந்த பணத்தை தொலைச்சிட்டு தேடுற கதை மாதிரியே ஆரி உதயகுமார் தலையும் விட்டார் போல் இருக்குது. லிவிங்ஸ்டன் மீசையா வாழ்ந்திருக்கிறாரு. இமான் அண்ணாச்சி சுந்தரமா அந்த படத்துல வந்து பிரபுவோட ஃப்ரெண்டா, இந்த ஊர் பக்கம்லாம் அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அதெல்லாம் இயல்பா இருந்தது. அது மாதிரி குவைத் குமரேசனா தங்கதுரை, பழைய ஜோக்கு தங்கதுரை, நம்ம பழைய வடிவேலு காமெடியை எடுத்து வேற லெவல்ல பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து பக்காவா குவைத் ரிட்டனா காமிச்சிருக்கிறாரு. நல்லா இருக்குது. கிரசன்ட் சினி கிரியேஷன்ஸ் பேனர்ல KM Safi, T Farooq, Kodarsha இணை தயாரிப்பாளர்களாக இருந்து KM Safi தயாரிச்சிருக்கிறாரு. மகாகந்தன், உண்மையா மகாகந்தனுக்கு இது முதல் படமா என்னால் நம்பவே முடியல, நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஆலிவர் டெனியோட ஒளிப்பதிவும் சரி, AIS Nafal ஜா ராஜாவோட இசையும் சரி, அது மாதிரி வைரமுத்து மோகன்ராஜனோட பாடல்களும் இந்த படத்துக்கு பக்கா பலமா இருக்கு. ஐயப்பனோட கலை இயக்கம் ராக்கி ராஜேஷ் ராக்கியோட பையன் நினைக்கிறேன், ஃபைட் மாஸ்டர் ராக்கியோட பையன் நினைக்கிறேன். ராஜேஷ் ராக்கியும் இந்த படத்துல வந்து அருமையான ஃபைட் சீன்ஸும் 2-3 இருக்குங்க. இயல்பா இருக்கு. இந்த ராமநாதபுரம் கடற்கரையோர கிராமங்கள், இந்த ராமநாதபுரம் கிராமத்தெல்லாம் அவ்வளோ அழகா அள்ளிட்டு வந்திருக்காங்க இந்த கேமராமேனும் இந்த இயக்குனரும் இந்த இசையமைப்பாளரும். அதுக்கு வெற்றி பிரபு உள்ளிட்டோர் பக்கபலமா இருந்திருக்காங்க. உண்மையாவே rajaputhiran உத்தமபுத்திரன் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு வந்து ரசிகர்களுக்கு உண்மையா ஒரு அருமையான உத்தமபுத்திரன் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.